ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. S, Siragadikka ஆசையுடைய upcoming பத்தி பார்க்கலாம். ஸோ நிறைய பேர் வந்து நெகட்டிவா வந்து மூவ் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஆக்சுவலி இந்த மாதிரி நெகட்டிவ் ட்ராக்ஸ் வந்தா மட்டும்தான் அதை ஃபாலோ பண்ணி வர அந்த ஒரு பாசிட்டிவ் ட்ராக் இருக்கு இல்லையா, ஸோ அது வந்து ஒரு பெரிய இம்பாக்ட் வந்து ஆடியன்ஸ் மத்தியில கிரியேட் பண்ணும். ஸோ இப்போ வந்து முத்து மீனா பிரிஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அப்பதான் அவங்களுக்குள்ள ஒரு புரிதலுமே வரும். ஸோ அவங்க ஒன்று சேரும் போது நமக்கு ஆடியன்ஸ்க்கு வந்து ஒரு நல்ல ஹைப் வந்து கிரியேட் ஆகும். ஸோ அந்த வகையில எல்லா சீரியல்ஸ்லுமே இந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் ட்ராக் வர்றது சாதாரண விஷயம். ஸோ அதை ஃபாலோ பண்ணி வர பாசிட்டிவ் ட்ராக் வந்து நல்ல ரேட்டிங்ஸ் வாங்கும் அப்படிங்கிறது சீரியல் ஃபாலோ பண்ற, டிஆர்பி ஃபாலோ பண்ற எல்லா ஆடியன்ஸ்க்குமே ஒரு தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ இது வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு ஒன் வீக்கான ட்ராக். ஸோ அதையும் எப்படி நல்லா என்கேஜிங்கா கொண்டு போறாங்க அப்படிங்கறத மேட்டர். நிறைய சீரியல்ஸ்ல இந்த மாதிரி ட்ராக்ஸ் வந்து ஃபுல்லா நெகட்டிவிட்டியா கொண்டு போவாங்க. பட் இங்க வந்து நெகட்டிவ் மட்டும் இல்லாம நல்லா கொஞ்சம் என்கேஜிங்கா கொண்டு போறாங்க. இருக்கிற மற்ற ஆர்டிஸ்ட் வச்சு நல்லா யூஸ் பண்ணி பேரலா ட்ராக்ஸ்மே வந்து மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில வந்து இது எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல ட்ராக் தான். ஸோ என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, இப்போ நம்ம கதைக்குள்ள வரோம் அப்படின்னு சொல்லும்போது இங்க வந்து முத்து வந்து மீனா வீட்டுக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஸோ அங்க வந்து ஒரு ரெண்டு சான்ஸ் இருக்கு. ஒன்னு வந்து மீனாவுடைய வீட்டுக்கு போறது, அம்மாவுடைய வீட்டுக்கு போறது, இல்லைன்னா மீனா வந்து அகைன் முத்துவோட வீட்டுக்கே வர்றது. ஸோ முத்துவோடைய வீட்டுக்கே வந்தாங்கன்னா அவங்க வந்து உள்ள அக்செப்ட் பண்ணுவாங்களான்னு தெரியல. ஸோ அது ஒரு பக்கம் இருந்தாலும் மீனாவுடைய வீட்டுக்கு போனா அங்க வந்து மீனாவுடைய அம்மா வேற ஊர்ல இல்ல. ஸோ அவங்க வந்து கோவிலுக்கு போயிருக்காங்க. ஸோ அவங்க வந்தாங்க அப்படின்னா அங்க ஒரு பிரளயமே இருக்கும். ஸோ அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த பக்கம் ஒருவேளை இங்க வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், முத்து வந்து வீட்டுக்குள்ள விட மாட்டேன்னு சொல்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. ஸோ வெளியே நிப்பாட்டி வைப்பாங்களான்னு தெரியல. அதே போல அண்ணாமலை அப்பா வந்து எதுவுமே சொல்லாம போனது எனக்குமே வருத்தம் தான். ஸோ அவராச்சும் கொஞ்சம் பேசியிருக்கலாம், பட் அவர் என்ன பேசுவாரு அப்படின்றது தெரியல. ஸோ இதுக்கெல்லாம் மத்தியில பாட்டியோடைய ரீஎன்ட்ரி வந்து சீரியல கண்டிப்பா இருக்கு. ஸோ நான் லாஸ்ட் வீடியோலமே சிறகடிக்க ஆசை வீடியோல மென்ஷன் பண்ணியிருந்தேன், பாட்டியோடைய ட்ராக் வந்து வரப்போகுது. ஸோ அவங்கள பத்தின ஷூட்ஸ் வந்து ஆல்ரெடி எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க ஒருவேளை வந்து முத்து மீனா இருக்கிற அந்த பிரச்சனையை தீர்த்து வைப்பாங்களா அப்படின்றது தெரியல. ஸோ யாரா இருந்தாலும் ஒருத்தவங்க வந்து என்ன நடந்துச்சுன்னு கேட்டாலே போதும், உண்மை எல்லாம் தெரிய வந்துடும். ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அப்படி இல்லை அப்படின்னா மீனா வந்து பிரெக்னன்சி ட்ராக் வருமா அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ அதை பத்தி நான் டீம்கிட்ட கேட்டேன், பட் எனக்கு அந்த ஒரு அஃபிஷியல் அப்டேட் எதுவும் கிடைக்கல. ஸோ அவங்க எதுவும் கிளாரிஃபையும் பண்ணல. ஸோ ஒருவேளை அந்த மாதிரி பாசிட்டிவ் ட்ராக் வந்துச்சு அப்படின்னா இந்த ப்ராப்ளம் மறக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. ஸோ இதுவும் இல்லை அப்படின்னா ஒருவேளை மீனா வந்துட்டு மீனாவுடைய ஃபேமிலி வீட்டுக்கு போறாங்க அப்படின்னு சொல்லும்போது எதிர சுதாகர் ஏதாச்சும் பார்த்து ஸோ அவர் ஏதாவது கடத்திட்டு போற மாதிரி, ஸோ அந்த மாதிரி ஏதாச்சும் ட்ராக் வைப்பாங்களா அப்படின்னு தெரியல. ஏன்னா ஒருவேளை கடத்திட்டு போயிட்டாங்கன்னா அப்போ முத்து பழியும் வந்து முத்து மேல வந்துடும். ஸோ முத்துக்குமே ஒரு கில்ட் ஃபீல் வந்துடும். ஸோ அங்க வந்து உண்மை தெரிஞ்சு மீனா எந்த தப்புமே பண்ணல, அதுவும் இல்லாம மீனா வேற கடத்திட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லும்போது இன்னும் ஒரு பெரிய ஹை வோல்டேஜ் ட்ராக்கா அது மாறுறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ இதெல்லாம் என்னுடைய ப்ரெடிக்ஷன்ஸ் தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். எனிவே பாட்டியுடைய என்ட்ரி இருக்கு. ஸோ பாசிட்டிவா முடிப்பாங்க அப்படிங்கிறத நம்பலாம். ஸோ பிரெக்னன்சி ட்ராக் வந்து பாசிட்டிவா முடியுமா இல்ல பாட்டியே வந்து சமாதானம் பண்ணி வைக்கிறாங்களா அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ உங்களுக்கு என்ன ப்ரெடிக்ஷன்ஸ் தோணுது அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நான் சொன்னதுதான், ஒரு நெகட்டிவ் ட்ராக் வருதுன்னா வெயிட் பண்ணுங்க, அது தொடர்ந்து பாசிட்டிவ் ட்ராக் வரும், நல்லதே நடக்கும்னு சொல்லி வெயிட் பண்ணுவோம். ஸோ டிஆர்பி பத்தின ஒரு அனாலிசிஸ் வந்து நான் போடணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். எனக்கு வந்து லாஸ்ட் 2 டேஸா வந்து உடம்பு சரியில்லை. ஸோ ஃபீவர் அப்படின்ற ஒரு இஷ்யூஸ்னால தான் போட முடியல. என் வாய்ஸ்மே உங்களுக்கு பார்த்தா தெரிஞ்சிருக்கும், கோல்டு, அதனால தான் வீடியோஸ் எதுவும் கண்டினியூஸா இல்லை. ஸோ இன்னைக்கு வந்து டிஆர்பி அனலைஸ் பண்ணி ஒரு வீடியோ போடுறேன். So stay tuned with YouTube channel. Thanks for வாட்சிங் அண்ட் bye.